Krishna Jayanthi Krishnan பிறந்த கதை. krishnajayanthi அன்று கிருஷ்ணனின் பிறப்பு குறித்தும் அவன் பிறந்ததும் சிறைச்சாலையில்தான் என்றும் நாம் இன்று பார்க்க போகின்றோம். அதற்கு அடுத்து யசோதாவின் சென்று சேர்ந்த கதையை நாம் இன்று தொடர்ந்து பார்க்க போகின்றோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு ஷேர் பண்ணுங்கள். வாங்க கிருஷ்ணர் பிறந்த கதை வரலாறுக்குள்ளே போகலாம். பூலோக ரீதியாக தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மதுராவின் அவனது பிறந்து நிகழ்ந்தது. யாதவ் சமூகத்தில் உக்கிரசேனன் என்ற பெயர் கொண்ட முக்கியத்துவம் வாய்ந்த தலைவன் ஒருவன் இருந்தான். உக்கிரசேனன் முதுமை பருவம் அடைந்து கொண்டிருந்த போது அதிகாரத்தை எப்படியாவது கைப்பற்றுவதும் என்று இரக்கமற்றவனாக பதவி நோக்கம் கொண்டவனாக மகன் கம்சன் இருந்தான். அவனது தந்தையின் மரணம் வரை காத்திருக்க இயலவில்லை. அவன் தனது தந்தையை சிறையடைத்துவிட்டு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். மேலும் அவன் கிழக்கிலிருந்து ஆண்டு கொண்டிருந்த கருணை இல்லாத ஒரு பேரரசனாக ஜராசந்தனுடன் தன்னை இணைத்து கொண்டான். ஜராசந்தனுக்கு அவன் அறிந்து கொண்ட ஒட்டுமொத்த உலகத்தையும் வெற்றி கொள்வது கவனமாக இருந்தது. முழுக்க முழுக்க முரட்டுத்தனமாக தாக்குதல் மூலம் அவனது அதிகாரம் பெரும் வேகத்தில் வளர்ந்து கொண்டிருந்தது. கம்சன் அவனுடன் கூட்டணி வைத்து கொண்டான். ஏனென்றால் அந்த நேரத்தில் ஆற்றலுடன் இருப்பதற்கு அது ஒன்றுதான் வழியாக இருந்தது. கம்சனின் சகோதரி தேவகி மற்றொரு யாதவ குல தலைவன் வாசுதேவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டாள். திருமணம் முடிந்தவுடன் புதுமண தம்பதியரை கம்சன் தனது தேரில் அமர்த்தி அவனை தேரோடு கொண்டிருக்கும் போது ஒரு அசரீரி வாக்கு ஒலித்தது. விண்ணிலிருந்து ஒலித்தது. இந்த அந்த குரல் என்னவென்று கூறியதால், ஓ கம்சனே, உன் சகோதரியின் திருமணம் முடிந்து மிகவும் மகிழ்ச்சியாக நீ அவருக்கு தேரோட்டி கொண்டிருக்கிறாய். உனது இந்த சகோதரிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தை உன்னை வதம் செய்யும், அதுவே உன் முடிவாகும் என்று கூறியது. சட்டென்று கம்சன் மூர்க்கமடைந்தான். அவளது எட்டாவது குழந்தை எப்படி பிறக்கும் நானும் பார்த்து விடுறேன் என்றவாறு தனது வாளை உருவி அந்த இடத்திலேயே அவனது உடன் பிறந்த சகோதரியின் தலையை சீவ ஓங்கினான். இதை கண்ட வாசுதேவன் கம்சனிடமிருந்து இறையாஞ்சி, தயவு செய்து அவளை வாழ்வதற்கு அனுமதி கொடுங்கள். நீ எப்படி இதை செய்ய முடியும்? அவள் உனது சகோதரி. அது மட்டுமின்றி நாங்கள் இப்போதுதான் திருமணம் செய்துள்ளோம். உன்னால் அவளை எப்படி வெட்ட முடியும் என்று கூறினார். இவளின் எட்டாவது குழந்தை என்னை கொல்லப் போகின்றது என்றார். அப்படிப்பட்ட எதையும் நான் நிகழப்போவதில்லை என்றான் கம்சன். ஆகவே வாசுதேவர் ஒரு உடன்படிக்கையை வழங்கினார். நான் எங்களுக்கு பிறக்கும் எல்லா குழந்தைகளையும் உன்னிடம் கொடுத்து விடுவேன். நீ அந்த சிசுக்களை கொன்றுவிடலாம். ஆனால் இப்போது தயவு செய்து என் மனைவியை கொல்லாதே என்றார். ஆனால் கம்சன் அவனது உயிர் மற்றும் பாதுகாப்பு குறித்து அதீத கவலையுடன் தனது சகோதரி மற்றும் அவளது கணவனை ஒரு விதமான வீட்டு காவலில் வைத்து சிறைப்படுத்தினான். இதன் மூலம் அவர்கள் எப்போதும் கண்காணிப்பில் வைக்கப்பட்டன.
முதலாவது குழந்தை பிறந்தது. காவலாளிகள் கம்சனுக்கு தெரிவித்தனர். அவன் வந்தபோது தேவகியும் வாசுதேவரும் அழுது வேண்டினர். எட்டாவது குழந்தை தானே உன்னை கொல்லப் போகின்றது என்று கூறினார்கள். இந்த குழந்தையை கொல்லாதே கம்சனிடம் கூறினார்கள். நான் எதற்கு வா வாய்ப்பளிக்க மாட்டேன், நான் இந்த குழந்தையை கொன்றே தீர்வேன் என்று கால் இரண்டையும் பிளந்து ஓங்கி பாறையில் மோதி அதை சாகடித்தான். தேவகியும் வாசுதேவரும் கம்சனின் நடத்தைகளை மிகவும் மனம் நொந்தனர். அந்த இராஜாங்கத்தில் இருந்த மக்கள் கம்சனை குறித்து மிகவும் அச்சத்தில் இருந்தனர். காலம் செல்ல செல்ல யாருடனாவது எப்போதும் போரில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் தங்கையின் பச்சள சிசு குழந்தைகளை கொன்று கொண்டிருந்தான். முற்றிலும் கொடூரமான இந்த அரசனின் மற்ற வழிகளாலும் அவர் மனம் உடைந்தனர். மெதுவாக அரண்மனைக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள் ஏற்படத் தொடங்கின. ஆகவே ஏழாவது குழந்தை பிறந்தபோது வாசுதேவர் எப்படியோ அதை வெளியில் கடத்தி சென்று வேறெங்கோ அவர் கண்டெடுத்த ஒரு உயிரற்ற குழந்தை என்று மாற்றிவிட்டார். இந்த ஏழாவது குழந்தை யமுனை ஆற்றை கடந்து கடத்தி செல்லப்பட்டு வாசுதேவரின் மற்றொரு மனைவியாக ரோகிணியிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த குழந்தையின் பெயர் பலராமன். அவன் வளர வளர பெரும் பலசாலியுடன் அவனது வலிமை மற்றும் அவன் செய்த சாதனைகள் பற்றியும் எண்ணற்ற பல கதைகள் உண்டு. அடுத்ததாக எட்டாவது குழந்தை பிறக்க இருந்தபோது கம்சன் உண்மையாகவே பதற்றமடைந்தான். இத்தனை நாட்கள் இவர்கள் இருவரும் வீட்டுக்காவலில் கீழ் இருந்து கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது கம்சன் வாசுதேவருக்கு சங்கிலிடப்பட்டது. தேவகியும் சிறையில் அடைக்கப்பட்டாள். ஏதாவது அகம்பாவிதம் நிகழக்கூடும் என்பதால் கம்சன் சிறைக்குள் நுழைவதற்கு யாரையும் அனுமதிக்கப்படவில்லை. அவனுடைய நம்பிக்கை உகந்த பணிப்பெண் உறவுக்கார பெண் பெண்ணொருத்தி பூதனை என்ற பெயர் கொண்டவளை மருத்துவச்சியாக நியமித்தான். அவள் கண்காணிப்பாக நிறுத்தப்பட்டாள். குழந்தை பிறந்த கணமே கம்சனிடம் குழந்தையை கொல்வதற்காக ஒப்படைக்க வேண்டும் என்பதே திட்டம். பிரசவ வலி அவ்வப்போது வந்து போனது. பூதனை காத்து கிடந்தாள். பிரசவம் நிகழவில்லை. இரவானது. அவள் ஒரு சில நிமிடங்கள் தனது வீட்டுக்கு செல்வதற்காக வெளியில் சென்றாள். ஆனால் அவளது வீட்டை அடைந்தவுடன் திடீரென்று ஒரு பெருமழை ஆரம்பித்ததுடன் வீதியெங்கும் வெள்ளமும் மிதந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் பூதனையால் சிறைக்குள் செல்ல தப்பி செல்ல இயலவில்லை. அப்போதுதான் அந்த அமாவாசை அடுத்த எட்டாவது நாளில் கொட்டு மழை மற்றும் பலத்த இடிகளுக்கு மத்தியில் ஒரு குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தவுடன் மற்றும் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சிறையின் கதவுகள் தாமாகவே திறக்கப்பட்டன. எல்லா காவலாளிகளும் உறக்கத்தில் ஆழ்ந்தன. சங்கிலிகள் உடைந்து போனன. வாசுதேவருக்கு இது ஒரு தெய்வீக செயல்பாடு என்று புரிந்தது. அவர் புத்தம்புது சிசுவை கையில் ஏந்தி கொண்டு உள்ளுணர்வுடன் வழிகாட்டுதலுடன் யமுனை நதிக்கு நடந்தார். அந்த இடம் முழுவதும் வெள்ளம் இருந்தபோது வெள்ளம் அனைத்தும் விலகி சென்றன. அவருக்கு பின் ஐந்து தலை நாகம் குடைப்பிடிப்பது போல பின்னோக்கியே சென்றது.
அவரால் சிரமமில்லாமல் நடக்க முடிந்தது. அவர் நதியை கடந்து சென்று நந்தன் மற்றும் அவனது மனைவி யசோதாவின் வீட்டுக்கு சென்றான். அப்போதுதான் யசோதா ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். பெண் குழந்தையை பெற்றெடுத்தவள் அவளுக்கு பிரசவம் கடினமாக இருந்ததால் நினைவிலிருந்த அமைந்திருந்தாள். அப்பொழுது வாசுதேவர் பெண் குழந்தையின் இடத்தில் கிருஷ்ணனை விட்டுவிட்டு பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு சிறைச்சாலைக்கு மீண்டும் திரும்பினார். சிறிது நேரத்தில் சிறைச்சாலையில் பெண் குழந்தையின் அழுகுரல் கேட்டது. காவலாளிகள் கம்சனிடம் செய்தியை தெரிவித்தன. அதற்கு பூதனேந்தல் திரும்பி வந்துவிட்டாள். கம்சன் வந்து ஒரு பெண் குழந்தையாக இருப்பதை கண்டான். மர்மமாக ஏதோ ஒன்று நிகழ்ந்திருப்பதை அவன் அறிந்து கொண்டான். ஆகவே அவன் பூதனையிடம் கேட்டான், உனக்கு நிச்சயமாக தெரியுமா, குழந்தை பிறந்தபோது நீ இங்குதான் இருந்தாயா? தனது உயிருக்கு பயந்து பூதனை கூறினாள், நான் இங்கேதான் இருந்தேன், என் கண்களால் பார்த்தேன், இந்த குழந்தை தேவகிக்கு பிறந்ததுதான். மேலும் உறுதி செய்யும் விதமாக அவள் கூறினாள், இந்த குழந்தை என் கண்முன்னேதான் பிறந்தது என்று கூறினாள். தேவகியும் வாசுதேவரும் இறையஞ்சினர். இது ஒரு பெண்தானே, இந்த பெண்ணால் உன்னை கொல்ல முடியாது. இது ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் அவன் உன்னை கொல்பவனாக இருப்பான். ஆனால் இது ஒரு பெண் குழந்தை. ஆனால் கம்சனிடம் கூறினான், இல்லை இல்லை, நான் எந்த ஆபத்தும் வாய்ப்பும் கொடுக்க மாட்டேன். ஆகவே மீண்டும் ஒரு முறை அவன் அந்த குழந்தையின் கால்களை பற்றி எடுத்து தரையில் மோதிக்கொள்ள எத்தனித்தான். அவன் இதை செய்ய துணிந்த போது அந்த குழந்தை அவனது கைகளிலிருந்து நழுவி சன்னலுக்கு வெளியில் பறந்து அவனை பார்த்து சிரித்துவிட்டு, உன்னை கொல்பவன் வேறெங்கோ இருக்கிறான் என்று கூறியது. இப்போது கம்சனுக்கு உண்மையாகவே சந்தேகம் வந்துவிட்டது. அங்கிருந்து அவனிடம் அவன் விசாரணை நடத்தினான். காவலாளிகள் உறங்கிக் கொண்டிருந்தன. பூதனை வெளியில் சென்றிருந்தாள். ஆனால் இது எதையும் வெளிக்காட்டு கொள்ளாமல் யாருக்கும் விருப்பமில்லை. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் இவனை கண்டு பய. இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தன. இதற்கிடையில் கிருஷ்ணன் கோகுல சமூகத்தில் வளர்க்கப்பட்டான். ஒரு தலைவனின் மகனாக இருந்தாலும் அவன் ஒரு சாதாரண மாடு மேய்க்கும் சமூகத்தில் வளர்ந்து வந்தான். அவனது வாழ்வின் அந்த காலகட்டத்தில் அவனை சுற்றிலும் எண்ணற்ற அதிசயங்களும் சாகசங்களும் நிகழ்ந்தன. கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். அதனால்தான் அவரை கண்ணா முகுந்தா என்று பல பெயர்களில் அழைக்கின்றோம். கண்ணனைப் போல காப்பவர் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடமளித்து முக்தி அளிப்பவன் என்றும் நாம் இன்று கூறப்படுகின்றோம். பாரத போரில் பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்தவரும் கண்ணன்தான். தேரோட்டியாக வந்த கண்ணன்தான் பார்த்தசாரதி என்று அழைக்கப்பட்டான். தேரோட்டியாக வந்த கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேச அறிவுரை கூறினான். இந்த உபதேச அறிவுரை தான் இன்று நூலாக பகவத்கீதையாக கூறப்படுகின்றது.
தன் கடைசி காலத்தில் வேடன் ஒருவன் எய்த அம்பு தன் காலில் தைத்து பட்டதால் பூலோகத்தில் கண்ணன் அவதாரத்தை முடித்து மீண்டும் வைகுண்டம் சென்றான். இதுவே கிருஷ்ணர் அவதாரம் உருவான வரலாறாகும். கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காகவும் வாழ்ந்தவர். அதனால்தான் இவரை கண்ணா, முகுந்தா என்றும் பல பெயர்களில் அழைக்கின்றோம். கிருஷ்ண ஜெயந்தி தன் அன்று பகவான் கிருஷ்ணர் நம் வீட்டிற்கு வந்து அருள்பாலிப்பதை கோகுலாஷ்டமியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகின்றது. அதனால்தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டை கழுவி சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கின்றோம். வாசலில் தொங்கி பூஜை அறை வரை குழந்தைகள் கால் தடங்கள் அரிசி மாவால் பதிக்கின்றோம். ஆளில்லை கிருஷ்ணன் என பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டுக்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஐதீகம். பிருந்தாவனத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் கிருஷ்ணர் ஆடி பாடினார். இந்த காட்சியை சிவபெருமானை தரிசித்ததாக புராணங்கள் கூறப்படுகின்றன. வீட்டின் நுழைவாயில் குழந்தைகள் நடந்து வந்து போன்று பாத சுவட்டினை மாவால் பதிய செய்ய வேண்டும். கிருஷ்ணர் சிலைக்கு பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். இதில் துளசி இருந்தால் இன்னும் சிறப்பு. பிறகு கிருஷ்ணருக்கு பிடித்த தயிர், வெண்ணெய், அவல் கண்டிப்பாக வைக்க வேண்டும். சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளையும் வைக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு பூஜை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் செய்வது சிறப்பாகும். நீ எனக்கு ஒரு இலையும் கொடு, அல்லது பூவை கொடு, இல்லை ஒரு பழத்தை கொடு, அதுவும் இல்லை என்றால் கொஞ்சம் தண்ணீர் கொடு. எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு. சுத்தமான மனமுள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுவேன் என்றார் கீதையின் கண்ணன். நாமும் கிருஷ்ணரை வழிபட்டு அனைத்து சகநலங்களும் பெறுவோம். ஓகே நண்பர்களே, இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.